அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. வீரபத்ரன் அப்படியே வீரவசனம் எல்லாமே பேசிட்டு இருக்காரு. என்னம்மா என்ன ஆனந்தி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை விட்டுட்டு இன்னொருத்தவனை கல்யாணம் பண்ணணும்னு நீ நினைச்சிட்டியா? இங்கே பாருடி, என் கூட நீ 6 வருஷம் வாழ்ந்திருக்க, என்னை விட்டுட்டு இன்னொருத்தவனை கல்யாணம் பண்ண நான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு அதுக்குள்ள ஆனந்தி எழுந்து கத்துறாங்க, டேய் என் கையை கழட்டி விடுறா, என்னை விடுறா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆனந்தி இப்படி பேசுற, இப்போ ஒரு செகண்ட் நான் உன்கிட்ட வந்தா ஒரே அடி அடிக்கிற, இந்த மாதிரி அடிச்சா நான் எப்படி உன் கூட சந்தோஷமா இருக்க முடியும், இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நல்லா குடிக்கிறாரு. குடிச்சிட்டு இங்க பாடுறா, என்னை விட்டுடுறா அப்படின்னு அப்படி கத்துறாங்க. அதெல்லாம் விட முடியாது ஆனந்தி, உன் கூட நான் சேர்ந்து வாழணும், அப்பதான் நீ இன்னொருத்தவனை கல்யாணம் பண்ண மாட்ட அப்படின்னு வீரபத்திரர் சொல்றாரு. டேய் நீ பண்றதுலாம் ரொம்ப பெரிய தப்புடா அப்படின்னு ஆனந்தி சொல்றாங்க. அதுக்குள்ள மயக்க மருந்து எடுக்கிறாரு. எடுத்த உடனே ஆனந்தி என்னதுடா அது அப்படின்னு கேக்குறாங்க. மயக்க மருந்து ஆனந்தி, நீ இப்படியே இருந்தா வேலைக்கு ஆக மாட்ட, நீ மயக்கமாவே இரு, அப்பதான் நான் சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு மயக்க மருந்து எடுத்துட்டு வந்து அப்படியே ஃபேஸ்ல வைக்கிறாரு. அப்படியே மயங்கிடுறாங்க. இங்க பாரு ஆனந்தி, கண்டிப்பா உன் கூட நான் வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரபத்ரன் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அங்க வந்து சுத்தி எல்லா இடத்துலயுமே தேடுறாங்க. குமரன் ஃபோன் பண்ணி தெரிஞ்சவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே கேட்கிறாரு, அந்த டோல்கிட்ட வந்த வண்டி தாண்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல, டோல்கிட்ட இந்த வண்டி தாண்டவே இல்லை, அதுக்கு முன்னாடியே தான் இங்க காஞ்சிபுரத்துல தான் எங்கேயோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்கிறாரு. அதே மாதிரி பதில் சொல்றாங்க. அப்போ இங்கதான் எங்கேயோ காஞ்சிபுரத்துல அவங்க இருக்காங்க, கோட்டி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போறாங்க. போனா போற வழியில காரை பாக்குறாங்க. பார்த்தவொடனே ஓ இது அவனோட கார் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு குமரன். ஒரு செகண்ட், ஆமா ஆமா, அப்ப இங்கதான் எங்கேயோ ஆனந்தி இருக்காங்க, கண்டிப்பா நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. பார்த்தா அப்படியே அந்த அந்த ஜன்னல் வழியா அப்படியே பாக்குறாரு. பார்த்தா ஆனந்தி படுத்துட்டு இருக்காங்க. அங்க உள்ள இருக்காரு வீரபத்ரன். அப்படியே கிட்ட ஆனந்தி கிட்ட போறாரு. அப்படியே வீரபத்ரன் கிட்ட போகும்போது அங்க வந்து குமரன் அப்படியே கத்துறாரு, டேய் நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள கதவு உடைச்சிட்டு உள்ள வராரு. வந்த உடனே டேய் நீ எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு கேக்குறாரு. இங்க பாரு, ஆனந்தி மேடத்து மேல கை வச்சா உனக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு குமரன் சொல்றாரு. ஏய் என்னடா என்னடா பேசிட்டு இருக்க, கை வெப்ப என் பொண்டாட்டிடாவ அப்படின்னு சொல்றாரு. ஓ என்ன ஃபைட்டா, சரி சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் சண்டை போட்டுருவோம், அதுக்கப்புறமா நான் ஆனந்தி கூட வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு வீரபத்ரன் எழுந்து வராரு. குமரனை போட்டு அடி அடி அடிக்கிறாரு. ஆமா எனக்கு ஒரு டவுட்டா, எவ்வளோ ஒருத்திக்காக நீ ஏன்டா அடி வாங்கி என்ன அப்படி பாசம் ஆனந்தி மேல, எனக்கு ஒண்ணுமே புரியலையா, அவளுக்காக நீ இப்படி சாவர அப்படின்னு சொல்லிட்டு வீரபத்ரன் சொல்லிக்கிட்டே குமரனை போட்டு அடிக்கிறாரு. கோட்டி வராரு. வந்து ஆனந்தி மேடம் எழுந்துருங்க அப்படின்னு கையெல்லாம் கழட்டி விடுறாரு. எழுந்துருங்க எழுந்துருங்கன்னு எழுப்புறாரு. ஆனந்தி அதுக்குள்ளே எழுந்துக்கிறாங்க. அவரை விட்டுரு விட்டுருன்னு அப்படியே கத்துறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க. அப்ப வீரபத்ரன் பக்கத்துல ஒரு கத்தி இருக்கு, அப்படியே எடுக்கிறாரு. எடுத்து குமரனை குத்துறதுக்காக போறாரு. அதுக்குள்ள ஆனந்தி அப்படியே கத்துறாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா அண்ணன் ரெண்டு பேருமே சேர்ந்து தேடிட்டு ஆனந்தி கிடைக்கல. இதுக்கும் மேல வெயிட் பண்ணக்கூடாதுன்னு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. எங்க வீட்டு பொண்ணை காணோம், நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடிட்டோம், சீக்கிரமா தேடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்றாங்க. இங்க பாருங்க, இன்னும் இன்ஸ்பெக்டர் வரல, வந்தவொடனே தான் நீங்க வெயிட் பண்ணி பேசுங்க, ஃபோட்டோ கொடுங்க, நாங்கள் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றவங்க எல்லார்கிட்டையும் அந்த ஃபோட்டோவை அனுப்பி உங்க தங்கச்சி நாங்கள் தேட சொல்றோம் அப்படின்னு அங்கே இருக்க ஒருத்தர் போலீஸ் சொல்றாரு.
அதே மாதிரி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. ஐயோ ஆனந்தியை காணுமே, என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஃபோன் பண்ணுமா அவனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அவருக்கு நான் ஃபோன் பண்ணால் அவர் என் மேலே எரிஞ்சு விழறாரு அப்படின்னு ஆனந்தியோட அண்ணி சொல்கிறாங்க. குணா உடனே சொல்கிறாங்க, நான் ஃபோன் பண்ண அண்ணன் திட்ட மாட்டாரு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குணா ஃபோன் பண்ணுறாங்க. ஆனந்தியோட அண்ணன் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. எங்கே ஆனந்தி வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு அவரு கேட்குறாரு. இல்லை இங்கே வரவே இல்லை, இன்னும் ஆனந்தி கிடைக்கவே இல்லையா அப்படின்னு குணா கேட்குறாங்க. இல்லைம்மா இன்னும் கிடைக்கவே இல்லை, நாங்களும் தேடி பார்த்துட்டோம் கிடைக்கல, அதனால தான் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வீரபத்திரம் வீடு பூட்டி இருக்கு அப்படின்னு.